Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கும் ரணில். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அச்சம் வெளியிட்டுள்ள பொன்சேகா. கிளப் வசந்த கொலையின் விசாரணைகள் தொடர்பில் அதிருப்தி. போலீசாருக்கு பாதாள உலக குழுக்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. இன்னும் இரண்டு நாட்களில் தேர்தல்கள் ஆணையாளருக்கு கிடைக்கவுள்ள முழு அதிகாரம். தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொள்வோரின் பட்டியலில் இலங்கை முன்னணி. நாட்டில் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிப்பு. மீண்டும் தீவிரமடையும் கொரோனா. யாழில் யுவதியை கடத்திய மூவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை உரிய காலத்தில் நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியாக உள்ளார் என அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இவ்வாறான பின்னணியில் நாட்டு மக்களின் கவனத்தை திசை திருப்பவே எதிர்க்கட்சியினர் இச்சபை ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை கொண்டு வந்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை ஒத்தி போடுவதற்கான எந்தவித தீர்மானத்தையும் அமைச்சரவை மேற்கொள்ளவில்லை. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் அரசியலமைப்பின் ஏற்பாடுகளில் காணப்படும் சிக்கலை தீர்ப்பதற்காகவே யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்பாவி மக்களை பணைய கைதிகளாக வைத்து தமது கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிக்கும் ஜோசப் ஸ்டாலின் மற்றும் தொடருந்து தொழிற்சங்க தலைவர்களும் பயங்கரவாதிகளே என்றும் அமைச்சர் கஞ்சன தெரிவித்துள்ளார். இவ்வருடம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிராக பல சக்திகள் செயற்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், செப்டம்பர் பதினேழாம் திகதிக்கும் அக்டோபர் பதினேழாம் திகதிக்கும் இடையில் இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை தாமதப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தில் சில சக்திகள் உறுதியாக உள்ளமை புலனாகியுள்ளது. இத்தகைய செயற்பாடுகள் அச்சத்தை ஏற்படுத்துகின்றன என்பதுடன் கடும் கரிசனத்துக்குரியவையாக காணப்படுகின்றன. இலங்கையின் அரசியலமைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள சட்டங்களின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நான் சம்பந்தப்பட்ட சகல அதிகாரிகளையும் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார். கிளப் வசந்த கொலையில் சந்தேக நபர் ஒருவரை ஊடகங்கள் முன்னிலையில் விசாரித்த போலீஸ் அதிகாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என நீதி சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பின் மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
குறித்த செயற்பாடானது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என்று கூறிய அமைச்சர், தற்போது போலீஸ் வழக்கை விசாரித்ததால் நீதிபதிகளை ஒன்றும் செய்ய முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு நீதிபதிகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இத்தகைய அதிகாரிகளை வைத்து எப்படி குற்ற வழக்குகளை விசாரிப்பது? குற்ற வழக்குகளை இவ்வாறு தீர்க்க முடியுமா? இவ்வாறான சம்பவங்கள் நிகழும்போது இந்த நாட்டு மக்கள் நீதித்துறையின் மீது நம்பிக்கை இழக்கின்றனர். இது நாட்டில் அராஜகத்திற்கு வழிவகுக்கும் என்றும் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு பாதாள உலக குழுக்களிடமிருந்து அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் எவ்வாறான அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படாது என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். அத்துருகிரிய பிரதேசத்தில் கிளப் வசந்த் என்ற வர்த்தகர் உள்ளிட்டவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னர் இவ்வாறு அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர்களின் பெயர் பட்டியல் ஒன்றை வெளியிட்டு அவர்களை படுகொலை செய்யப்போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அச்சுறுத்தல்கள் வந்தாலும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்தும் பணிகளிலிருந்து போலீசார் இடைவிலகப் போவதில்லை. குறிப்பாக சமூகத்தில் புழக்கத்தில் உள்ள ஆயுதங்களை களையும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு ஆயுதங்கள் போலீசாரின் பொறுப்பிற்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு சட்ட மற்றும் நிதி தடைகள் எதுவும் இல்லை என்று இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake வலியுறுத்தி கூறியுள்ளார். அத்துடன் தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட நிதிகளில் பிரச்சினைகள் இல்லை எனவும் தேர்தலை தொடர தங்களுக்கு சட்டபூர்வ அனுமதி உள்ளது எனவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தலை சுமூகமாக நடத்துவதை உறுதி செய்வதற்காக சட்ட அதிகாரிகள், அரசு அச்சக திணைக்களம் மற்றும் பிற தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த வாரம் ஜூலை பதினேழாம் திகதியன்று நிதியமைச்சின் அதிகாரிகள் தங்களை சந்திக்க உள்ளதாகவும் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை பதினான்காம் திகதிக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்க தேர்தல் ஆணையகத்திற்கு அதிகாரம் உள்ளது என்றும் ரத்நாயக்க கூறியுள்ளார். இதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினேழு மற்றும் அக்டோபர் பதினேழாம் திகதிக்கிடையில் ஒரு நாளில் வாக்குப்பதிவை நடத்துவதற்கு அனுமதிக்கும் அறிவிப்பு எதிர்பார்க்கப்படுகின்றது. உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும் போது தவறான முடிவு எடுத்து உயிரை மாய்த்துக் கொள்ளும் பட்டியலில் இலங்கை இன்னும் முன்னணியில் இருப்பதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழாம் ஆண்டுகளில் உலகில் அதிகளவான தற்கொலைகள் இடம்பெற்ற நாடாக இலங்கை இருந்தது.
தற்போது நிலைமை மேம்பட்டுள்ள போதிலும் நாடு இன்னமும் திருப்திகரமான நிலையில் இல்லை. குறிப்பாக தானே தனது உயிரை மாய்த்து கொள்ள தூண்டும் காரணிகள் பல உள்ளன. அந்த சூழ்நிலைகளை கண்டறிந்து தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மேலும் ஏனைய துறைகளின் ஒத்துழைப்புடன் இந்த நிலைமையை மேம்படுத்த சுகாதார அமைச்சு சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சந்தையில் தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிப்பு தொடர்பில் முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவிற்கும் தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்களுக்கும் இடையில் குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு எண்ணெய் தாங்கிகளின் வருகை தாமதமாவதால் இந்த நிலை குறுகிய காலத்திற்கு ஏற்படும் என தேங்காய் எண்ணெய் இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தேங்காய் எண்ணெய் கையிருப்பு மறைத்தல், விலை உயர்வு மற்றும் தேங்காய் எண்ணெய் மாதிரிகளின் தரம் ஆகியவற்றை சரிபார்க்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளுக்கு அமைச்சர் பணிப்புரை வழங்கினார். கொரோனா வைரஸின் தீவிரம் குறைந்துள்ள போதிலும் அது இன்னும் உலகிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயல் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதும் உலகம் முழுவதும் ஒரு வாரத்தில் ஆயிரத்தி எழுநூறு பேர் கோவிட் தொற்றால் இறப்பதாக அவர் மேலும் தெரிவித்தார். பல நாடுகளில் கொரோனா வைரசுக்கு எதிராக நோய் தடுப்பு மருந்துகளை பெறுவதில் குறைந்த போக்கு காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் வைரஸை தொடர்ந்து பலவீனப்படுத்தி தடுப்பூசிகளை பெறுவது அவசியம் எனவும் வலியுறுத்தினார். அதிக ஆபத்துள்ள குழுக்களில் உள்ளவர்கள் அவர்களின் கடைசி மருந்தின் பனிரெண்டு மாதங்களுக்குள் கொரோனா பத்தொன்பது தடுப்பூசியை பெற வேண்டும் எனவும் உலக சுகாதார அமைப்பு பரிந்துரைக்கிறது. யாழ் ஊர்காவற்துறை பகுதியில் யுவதி ஒருவரை கடத்திய குற்றச்சாட்டில் மூன்று இளைஞர்களை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனிலையில் ஊர்காவற்துறை பகுதியில் உள்ள தேவாலயம் ஒன்றிற்கு அருகில் வைத்து குறித்த யுவதியை வாகனம் ஒன்றில் இளைஞர்கள் கடத்தி சென்றுள்ளனர். இதனையடுத்து ஊர்காவற்துறையின் பிறிதொரு பகுதியில் யுவதியை இறக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு இந்த சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுத்த காவல்துறையினர் குறித்த இளைஞர்கள் மூவரையும் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலம் நியூஸின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.